தந்தை பெரியார் பிறந்தநாள் குறித்து கேள்வி எழுப்பிய செய்தியாளருக்கு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சிரித்துக் கொண்டே பதிலளித்துள்ளார்.
நாங்க யாருக்குமே வாழ்த்து சொல்ல, இப்ப நான் அண்ணன் ஸ்டாலின் மாதிரி இல்ல, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன் இல்ல, பெரியார் கொள்கைக்கு நாங்கள் எதிராக இருந்தாலும் தம்பி கருப்பு சட்டை போட்டு நீங்கள் கேட்பதெல்லாம் நாங்கள் காவி கொடியை ஏந்துபவர்கள் வாழ்த்து சொல்வதில் தவறில்லை. அதனால் கருப்பு சட்டை போட்டிருப்பவர்கள் அவர்களுக்கும் காவிகளின் வாழ்த்துக்கள்னு சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்ல, நாங்க அட்மினிஸ்ட்ரேஷனும் நாங்க தான் ஃபர்ஸ்ட் சொன்னோம், அட்மினும் நாங்க தான் ஃபர்ஸ்ட் சொன்னோம். அதனால அதாவது அட்மின்ன்றது எனக்கு இவ்வளவு நாள் திருமாவளவன் அவர்கள் அதை பத்தி சொன்னதா கேள்விப்படல. இது வந்து தாங்க ஒரு தவறு செய்து விட்டோம் என்பதை அட்மிட் செய்ய முடியாம அட்மின் மீது பழி போடுகிறார் என்று தான் நான் சொல்ல முடியும். ஏனென்றால் அது பரவலாகி கரோனாவோட மிகப்பெரிய வைரஸ் ஆகி எல்லா இடத்துலயும் போய் அது குறிப்பா திராவிட முன்னேற்ற கழக டெஸ்கில் போய் உட்கார்ந்து ஓ ஆட்சியில பங்கு கேட்கிறாங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறோம்னு நம்ம நினைச்சது போய் குத்திருச்சுப்பா, என்னமா நம்ம எடுத்துருவோம், அட்மின் பேரை சொல்லிடுவோம் அப்படின்னு ஒரு நாடகம் தான். அதைத்தான் நான் பாக்குறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.